நான் இலங்கை சமூகத்தினருக்கு பிரான்ஸ் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களை பயன்படுத்த இங்கு இருக்கிறேன். பல்வேறு சேவைகளுக்காக அனைவரும் தங்களுடைய உரிமைகளை எளிதாக பெற முடியும். நான் உங்களுக்கு தெரிந்து கொடுக்க விரும்பும் முதல் பிரான்ஸ் அரசாங்க இணையதளம் France Travail youth எபார். France travel வேலை தேடுபவர்களுக்கு உதவியும் தேவையான வளங்களும் அவர்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை கண்டுபிடிக்க உதவுகிறது. பிரான்ஸ் டிராவல் வேலை தேடுபவர்கள் பதிவு செய்யவும், சுயவிவரத்தை புதுப்பிக்கவும், பிரான்ஸ் முழுவதும் உள்ள வேலை வாய்ப்புகளை அணுகவும் உதவுகிறது. இந்த இணையதளம் வேலை தேடல் உதவி, தொழில் வழிகாட்டல் மற்றும் புதிய திறன்களை வளர்க்க பயிற்சி திட்டங்களை வழங்குகிறது. நீங்கள் வேலை இழந்தவராக இருந்தால் நிதி உதவிக்கு விண்ணப்பிக்கலாம், ஆவணங்களை பதிவேற்றலாம், உங்கள் ஆலோசகருடன் நேரடியாக ஆன்லைனில் தொடர்பு கொள்ளலாம். பிரான்ஸ் டிராவல் நிறுவனங்களுக்கு வேலை வாய்ப்புகளை வெளியிட, சீன் விதலை தேட, ஆட்கள் தேர்வு நிகழ்வுகளை எளிதாக ஏற்பாடு செய்ய கருவிகளை வழங்குகிறது. நான் உங்களுக்கு தெரிந்து கொடுக்க விரும்பும் இரண்டாவது பிரான்ஸ் அரசு இணையதளம் கேஃப்யூர் எபார் ஆகும். சிஏஎஃப் இணையதளம் குடும்பங்கள், வீடுகள், சிரமத்தில் ஆர்எஸ்ஏ, குடும்ப உதவி, வீட்டு உதவி நலன்களை ஆதரிக்கிறது. இல் உங்கள் தகுதியை சரிபார்க்கலாம், கணக்கை உருவாக்கலாம், சமூக நலன்களுக்கு நேரடியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இன் ஆன்லைன் தளத்தில் ஆவணங்களை பதிவேற்றலாம், உங்கள் நிலையை புதுப்பிக்கலாம் மற்றும் மாதந்தோறும் உங்கள் பண பரிவர்த்தனைகளை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் கண்காணிக்கலாம். கேள்விகளுக்கு சிஏஎஃப் நேரடி உரையாடல், ஹாட்லைன் மற்றும் உள்ளூர் அலுவலகங்களை வழங்குகிறது. அவர்கள் இணையதளத்தில் நடைமுறை வழிகாட்டிகள் மற்றும் தனிப்பட்ட உதவியையும் நீங்கள் பெறலாம். நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகும் மூன்றாவது அதிகாரப்பூர்வ பிரெஞ்சு நிர்வாக இணையதளம் அமேலியூர் எபார் ஆகும். AMELI என்பது பிரான்சின் அதிகாரப்பூர்வ சுகாதார காப்பீட்டு இணையதளம். இங்கே நீங்கள் ஒரு கணக்கை உருவாக்கி உங்கள் அனைத்து சுகாதார உரிமைகளையும் நிர்வகிக்கலாம். நீங்கள் உங்கள் குடும்ப மருத்துவரை அறிவிக்கலாம், பணம் திரும்ப பெறும் நிலையை பார்க்கலாம் மற்றும் மருத்துவம் மற்றும் நிர்வாக தேவைகளுக்கான சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்யலாம். AMELI பயனுள்ள சுகாதார வழிகாட்டிகள், காப்பீட்டில் ஏற்படும் மாற்றங்களை பற்றிய சமீபத்திய செய்திகள் மற்றும் கேள்விகள் அல்லது ஆவணங்களை பாதுகாப்பாக அனுப்பும் ஒரு முறையையும் வழங்குகிறது. காப்பீட்டு விவரங்களுக்கு AMELI மூலம் நீங்கள் நோய்வாய்ப்பு விடுப்பு, கர்ப்ப கால நலன்கள் மற்றும் நீடித்த நோய்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு ஆதரவையும் ஆன்லைனில் கண்காணிக்கலாம். நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகும் நான்காவது பிரெஞ்சு நிர்வாக இணையதளம் ANEF, பிரான்சில் வெளிநாட்டவர்களுக்கான டிஜிட்டல் நிர்வாகம்.
ANEF என்பது பிரான்சில் வாழும் வெளிநாட்டவர்கள் குடியிருப்பு குடிவரவு செயல்முறைகளை டிஜிட்டலாக நிர்வகிக்க ஆன்லைன் தளமாகும். ANEF தளத்தில் நீங்கள் பிரெஞ்சு விசாக்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இதில் மாணவர், வேலை மற்றும் குடும்ப விசாக்களும் அடங்கும். குடியிருப்பு அனுமதி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவும், ஏற்கனவே உள்ள அனுமதிகளை புதுப்பிக்கவும், உங்கள் கோரிக்கையின் நிலையை ஆன்லைனில் கண்காணிக்கவும். இந்த இணையதளம் உங்களை படிப்படியாக தேவையான ஆவணங்களுடன் வழிநடத்துகிறது. ANEF பல மொழிகளில் கிடைக்கிறது. செயல்முறைகளை விரைவாகவும் எளிதாகவும் காகிதமில்லாமல் செய்கிறது. உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் ANEF online ஆதரவையும் உங்கள் செயல்முறையின் போது தொழில்நுட்ப அல்லது சட்ட கேள்விகளுக்கான தொடர்பு விருப்பங்களையும் வழங்குகிறது. எம்போட்சு கோவ்ஜு டெபார் என்பது பிரான்ஸ் வரிகளை நிர்வகிப்பதற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம். இதில் வருடாந்திர வருமான அறிவிப்பு சமர்ப்பித்தல், சொத்து வரி செலுத்துதல் போன்ற வரி சேவைகளை வழங்குகிறது. இந்த தளம் வரி விதிகளை விளக்குகிறது, வரிகளை மதிப்பிடுவதற்கான கணிப்பான்களை வழங்குகிறது, மேலும் உங்கள் தனிப்பட்ட மற்றும் குடும்ப நிலைகளை பாதுகாப்பாக புதுப்பிக்க அனுமதிக்கிறது. உங்கள் ஆன்லைன் கணக்கு மூலம் முக்கியமான ஆவணங்களை பதிவிறக்கம் செய்யலாம், கட்டண திட்டங்களை கோரலாம் அல்லது வரி அலுவலகத்திலிருந்து ஆலோசனை பெறலாம். உதவி பிரிவில் படிவங்கள் மற்றும் நேரடி தொடர்பு விருப்பங்கள், போன் மற்றும் மின்னஞ்சல் வரி பிரச்சனைகளை தீர்க்க வழங்கப்படுகின்றன. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பிற சமூக மற்றும் நிர்வாக சேவைகளுக்கு உதவும் பிரெஞ்சு இணையதளங்களை பேசப் போகிறோம். பிரான்சில் வாழும் இலங்கை சமூகத்தினர் ஒருவருக்கொருவர் உதவியும் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்வதும் முக்கியம். இதனால் அனைவரும் ஒன்றாக வெற்றி பெற முடியும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பகிரவும். உதவி தேவைப்பட்டால் லிங்கின் கீழ் காட்டப்பட்டுள்ள என் நேரடி எண் அல்லது WhatsApp எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.